பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
லாபகரமான செம்மறியாடு வளர்ப்பு தொடர் நிகழ்ச்சி.
அது எப்படி அவளுக்கு மட்டும் அப்படி நடந்துச்சு? ஒண்ணுமே புரியலையே.
என்ன வெண்பாக்கா, ஏதோ பலமான யோசனை போல. நான் வந்தது கூட கவனிக்காம அங்கிட்டும் இங்கிட்டுமா குட்டி போட்ட பூனை கணக்கா நடந்துகிட்டு இருக்கீங்க.
வா முத்தழகு, வா வா. உன்னை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன், நீ ஏன் வந்துட்ட?
என்ன பத்தியா? என்ன விஷயம்க்கா? ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா நானே வந்திருக்க போறேன்.
அது இருக்கட்டும் புள்ள, நான் ஒன்னு உன்கிட்ட கேட்கணும்.
அக்கா, அதான் வந்துட்டேன்ல, உங்க முன்னாடி தானே கல்லு மாதிரி நிக்கிறேன், அப்புறம் என்ன கேளுங்க.
நாம ரெண்டு பேரும் தானே ஒன்னா சேர்ந்து செம்மறி ஆடுகளை வளர்க்கணும்னு முடிவு பண்ணி ஆட்டுக்குட்டிகளை தேர்வு செஞ்சு வாங்கியாந்தோம்.
ஆமா, இப்போ அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்?
கொஞ்சம் இரு முத்தழகு, முழுசா நான் சொல்றதை கேட்டுட்டு அப்புறமா பேசு. நாம ரெண்டு பேரும் ஒன்னா தான் கொட்டகை அமைச்சோம், ஒரே மாதிரி தான் பராமரிப்பு நடவடிக்கையெல்லாம் செஞ்சுட்டு வந்தோம். ஆனா உன் பண்ணையில மட்டும் ஆடுகளோட உற்பத்தி அதிகரிச்சிருக்கிறதா கேள்விப்பட்டனே.
அக்கா, அது வந்து நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
என்ன முத்தழகு அது?
செம்மறி ஆடுகளுக்கு நான் பசுந்தீவனங்களை தான் தீவனமா கொடுக்குறேன். அதனால தான் நல்ல ஆரோக்கியமான முறையில உற்பத்தி அதிகரிச்சு இப்ப எனக்கு நல்ல லாபமும் கிடைச்சிருக்கு.
ஏன் முத்தழகு எனக்கு நீ இத சொல்லவே இல்ல?
அக்கா, நான் உங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சேன். எனக்குமே இதை பத்தி தெரியாதுக்கா. என் மச்சான் தான் என்கிட்ட வந்து கொஞ்சம் தகவல்களை கேட்க வச்சாரு.
அப்படியா புள்ள, அது என்ன தகவல்? எனக்கும் கொஞ்சம் சொல்லேன்.
சொல்றேன்க்கா. செம்மறியாட்டிற்கான பசுந்தீவனங்கள் குறித்து சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி உழவியல் துறை பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் VM Sankaran அவங்க தான் தகவல்களை சொல்லியிருந்தாங்க. என்கிட்ட அந்த பதிவு இருக்கு, இப்ப வைக்கிறேன் கேளுங்க.
செம்மறி ஆடு வளர்ப்பு என்பது நமது கிராமப்புறங்களில் இளைஞர்களுக்கும் சரி மகளிர்களுக்கும் சுய வேலைவாய்ப்பு திட்டமாக தான் அமையுது. நமது நாட்டில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 740 லட்சம் செம்மறி ஆடுகள் இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 45 லட்சம் செம்மறி ஆடுகள் இருக்கின்றது. முக்கியமான இனங்கள்னு பார்த்திங்கன்னா சென்னை சிவப்பு, கீழக்கரிசல், ராமநாதபுரம் வெள்ளை, திருச்சி கருப்பு, வேம்பூர் மற்றும் மேச்சேரி போன்ற இனங்கள் இறைச்சிக்காக உற்பத்தி செய்கிறாங்க. முக்கியமாக நீலகிரி இனம் மற்றும் நம்ம ஒரு தரமான கம்பள இன செம்மறி ஆடாகும். இது பெரிய ஒரு மக்கள் தொகைக்கு ஏற்ப நம்ம வந்து இறைச்சி உற்பத்தியை செய்யணுங்கிறது காலத்தின் கட்டாயம், அது அவசியமாகிறது. அதனால் செம்மறி ஆடு வளர்ப்பில் வந்து அதிகமான வளர்ச்சி எட்டணும் அப்படின்னா முக்கியமாக நம்ம தீவனத்திற்கு முக்கியமான ஒரு பங்கு இருக்குது. அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தீவன மேலாண்மை செய்யணுங்கிறது ரொம்ப ரொம்ப இன்றியமையாததாகும். இப்போதைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, விவசாயிகள் வந்து பொதுவாக முழு நேர மேய்ச்சல் தரையை நம்பி தான் விவசாயிகள் வந்து செம்மறி ஆடுகள் வளர்க்குறாங்க. அது வந்து தரமான மேய்ச்சல் நிலம் இல்லாதனால என்ன ஆகுதுன்னா, தரிசு நிலத்துலேயும் சரி, உபயோகமற்ற நிலங்கள்லேயும் சரி, குறைவான அளவே நம்ம வந்து புல்லெல்லாம் பார்க்க முடியுது. அதில் புரதச்சத்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். நல்ல மேய்ச்சல் இருக்கிற காலங்களில் பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 முதல் 10 மணி நேரம் மேய்ச்சலுக்கு போகும். அப்படி போகிற செம்மறி ஆடுகளில் ஒரு நாளைக்கு சராசரியாக ஒரு 50 கிராம் தான் எடை வந்து உடல் எடை கூடும். நல்ல மேய்ச்சல் நிலங்கள் தேடி ஊர் ஊராக அழைச்சி சென்று அந்த செம்மறி ஆடுகளை மேய்க்கிறாங்க. அது வளர்ந்த புற்களை வந்து முதல்ல மாடுகள் மேயும். அதுக்கு பின்பாடு இந்த செம்மறி ஆடுகள் புல்லினுடைய அடிப்பாக்கத்தை செம்மறி ஆடுகள் மேயிறது. இது வந்து அதன் ஆடுகளுடைய வாய் அமைப்பு இவ்வகை இருக்கிறதுனால சிறு சிறு புற்களை கூட அது நல்லா உண்ணும். அதனால் மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்து அது திரும்பி கொட்டகைக்கு வந்ததுக்கு அப்புறமாக, பண்ணைக்கு வந்ததுக்கு அப்புறமாக சில விவசாயிகள் பசுந்தீவனம் கொஞ்சம் கொடுக்குறாங்க, மர இலைகளையும் கொடுக்குறாங்க. இது ஒரு புறம் இருக்க, சிறப்பான வகையில் நம்ம பசுந்தீவனம் உற்பத்தி செஞ்சு செம்மறி ஆடை வளர்த்தா தான் நமக்கு அதிக லாபம் கிடைக்கும். ஏன்னா பசுந்தீவனத்தில் வந்து முக்கியமாக கிட்டத்தட்ட ஒரு 80% ஈரப்பதம் இருக்கிறதுனால கால்நடை உடலில் ஏற்படக்கூடிய வெப்பத்தை வந்து அது போக்கும். அது மட்டும் இல்லை, செரிக்கக்கூடிய நார்ச்சத்து இருக்கிறது, மாவுச்சத்து இருக்குது. இதனால் எரிசக்தி நல்ல கிடைக்கிறது. புரதம் இருக்கிறதுனால நல்ல வளர்ச்சியும் செரிமானத்தன்மையும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லை, அந்த கால்நடைகளுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய ஓரணு நுண்ணுயிர்கள்லாம் உயிர் வாழ்கிறதுக்கு இந்த மாவுச்சத்து ரொம்ப ரொம்ப அவசியம். அது எண்ணிக்கையில் ரொம்ப பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, கரையும் தாது உப்புக்கள், விட்டமின்கள் அது போன்று இருக்கிறதுனால சினை பிடிக்கிறதுக்கும் சரி, குட்டிகளை வந்து நல்ல செழுமையாக வளர்கிறதுக்கும் இந்த தாது உப்புகளும் விட்டமினும் உதவியாக இருக்கும். சுவையாக இருக்கிறதுனால பசுந்தீவனம் வந்து நல்லா விரும்பி சாப்பிடும். அதிகமாகவும் சாப்பிட்றதுனால அதிக உடல் எடை கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சிறப்பான பசுந்தீவனங்கள் பார்த்திங்கன்னா அதை வந்து எவ்வாறு செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். பொதுவாக செம்மறி ஆடுகளில் வருடம் முழுவதும் ஒரே மாதிரி சீரான அளவு வந்து தேவைப்படாது. பொதுவாக வளரும் பருவ ஆடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 வார வயதிற்கு மேற்பட்ட பருவ ஆட்டுக்குட்டிகளுக்கு பார்த்திங்கன்னா வைங்க, ஒரு நாளைக்கு 1லேருந்து ஒரு 1.5 கிலோ வரை பசுந்தீவனம் தேவைப்படும். அது வந்து புல் வகையும் தானிய வகையும் கலந்த மாதிரி இருக்கலாம். அரை கிலோ வந்து பயிர் வகை தீவனம் இருக்கணும். அந்த பயிர் வகையில் தான் அரை கிலோவில் புரத சத்து அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அந்த புல் வகையோ தானிய வகையோ மேய்ச்சலில் கொஞ்சம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது மழைக்காலங்களில். மேய்ச்சல் தரமானதாக இல்லாத பட்சத்தில் என்னென்னா கூடுதலாக நம்ம தனியாக பயிர் செய்து புல் வகையும் தானிய வகையும் பயிர் வகையும் தனியாக கொடுக்கறது மிக சிறந்தது. கலப்பு தீவனமும் தேவைப்படும். அது வந்து மேய்ச்சலுடைய தரத்தை பொறுத்து இந்த தீவனங்கள் அளவை வந்து நம்ம முடிவு செய்யணும். புல் வகை தீவனம் எடுத்திங்கன்னா கோ 5, கோ 6 இதெல்லாம் கம்பு நேப்பியர் ஒட்டு புல். அதே மாதிரி கினியா புல் கோ ஜிஜி 3 என்ற கினியா புல் இருக்கிறது. பாரா புல், கொழுக்கட்டை புல் இதெல்லாம் புல் வகையை சேர்ந்தது. இதெல்லாம் வளரும் ஆடுக்கு ஒரு நாளைக்கு 1 கிலோ இதிலேருந்து 1.5 கிலோ வரை நம்ம கொடுக்கணும். மேய்ச்சலுக்கு போக இது அதிகமாக கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுத்து வந்தோம்னா நாள் ஒன்றுக்கு கிட்டத்தட்ட செம்மறி ஆடில் வந்து ஒரு ஆட்டுக்கு ஒரு நாளைக்கு 100 கிராம் வரை எடை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. 9 மாத வயதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 25 முதல் 30 கிலோ வரை அந்த ஆட்டு எடை வந்து வந்துடும். அந்த மாதிரி ஆடு எடை எட்டிய பிறகு பார்த்திங்கன்னா 2.5 கிலோ வரை நம்ம வந்து அந்த புல் வகை கொடுக்கணும். 1 கிலோ வரை பயிர் வகை கொடுக்கணும். இது ரொம்ப ரொம்ப அவசியம். இவ்வாறு கொடுத்தா தான் மேற்கொண்டு அந்த ஆட்டினுடைய நலன் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து 100லேருந்து 150 கிராம் கலப்பு தீவனமும் கொடுக்கணும். அதே மாதிரி கிடா மற்றும் பெட்டை ஆடுகளுக்கு பார்த்திங்கன்னா தீவன முறைகள் எப்படின்னு பார்த்திங்கன்னா 100 நாட்கள் கழித்து வழக்கமாக அதுக்கு வந்து தீவன அளவை ஏற்கனவே கொடுத்த அளவிட 50% அதிகமாக கொடுக்கறதுக்கு முயற்சி எடுக்கணும். அது 8 மணி நேரம் நல்ல மேய்ச்சலுக்கு போயிட்டு வரும். அது போக இந்த பசும்பொருட்களையும் பயிர் வகை தீவனத்தையும் கண்டிப்பாக கொடுக்கணும். முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, இந்த செம்மறி ஆடு வளர்ப்பில் மேய்ச்சல் நிலம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் கிராமங்களில் பொதுவாக இருக்கக்கூடிய நிலங்களில் அது ஆற்றுப்படுகையாக இருக்கலாம், ரோடு ஓரமாக இருக்கலாம், குளம் குட்டைகளில் இருக்கலாம், அறுவடை செய்த வயல்களாக இருக்கலாம், வரப்புகளாக இருக்கலாம். இந்த மாதிரி பொதுவான இடங்களில் வந்து நம்ம நல்ல முறையில் ஒரு மேய்ச்சலுக்கு உகந்த மாதிரி சில நல்ல சத்துள்ள பயிர்களெல்லாம் நம்ம வந்து ஆக்கி வச்சோம்னா அது வந்து இந்த செம்மறி ஆடுக்கு மிக மிக சிறந்தது. தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 130 லட்சம் ஹெக்டேர் வந்து நிலத்தில் வந்து ஒரு 10% கிட்ட வந்து நம்மளால் அந்த மேய்ச்சல் நிலத்தை உருவாக்க வாய்ப்பு இருக்குது. இதில் எல்லாம் கிட்டத்தட்ட 6 மாதம் தான் நமக்கு மழை காலங்களில் மட்டும்தான் ஏற்கனவே கிடைச்சிக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி நிலங்களில் அதிகமாக நம்ம வந்து செய்ய வேண்டியது என்னென்னா, மரம் சார்ந்த மேய்ச்சல் நிலத்தை கூட உருவாக்க முடியும். வருடம் முழுவதும் அது பசுந்தீவனம் கிடைக்கும். முக்கியமாக நீல கொழுக்கட்டை புல் கோ 2 அப்படிங்கிற ஒரு ரகம் இருக்குது. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்ட ரகம். அதில் வந்து அந்த வெள்ளை கொழுக்கட்டை புல் அப்படின்னு சொல்லக்கூடிய புல், அதே மாதிரி மார்வல் புல், ஊசி புல் போன்ற தீவன புல் வகைகளையும், அதே மாதிரி பயிர் வகை புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய பயிர் வகை முயல் மசால், சிராட்ரோ, நரிப்பயிறு என்று மற்றும் வேலி மசால், சங்கு புஷ்பம் இதெல்லாம் வந்து பயிர் வகையை சேர்ந்தது. இதில் வந்து புரதம் வந்து அதிகமாக இருக்கும். 18% 20-22% இருக்கும். இந்த மாதிரி வகையான புல் வகையும் பயிர் வகையும் கலந்து எப்படி செய்யணும்னா, ஒரு ஹெக்டேர் கிட்டத்தட்ட ஒரு 12.5 டன் வரை நீங்கள் வந்து தொழு உரம் போடணும். முதல்ல மழை காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 10 பேக்கெட் அசோஸ்பைர்லாம் 10 பேக்கெட் ரைசோபியமும் போட்டு நல்லா கலந்து கடைசி உழவில் உழுது நல்லா கலந்து பின்பு ஒரு நீல கொழுக்கட்டை பிள்ளை கோ 2ன்னு சொன்னேன் இல்லையா, அதில் 6 கிலோ, முயல் மசால் 3 கிலோ, செரோட்ரோ 2 கிலோ, சங்கு புஷ்பம் 2 கிலோ, இந்த மாதிரி விதைகளை கலந்து போடுறதுனால விதைகளை விதைச்சோன்னா பரவலாக நல்லா தூவி விதைக்கணும். இதில் வந்து நமக்கு புல் வகையும் இருக்குது, பயிர் வகையும் இருக்குது. இதுலேயே என்ன பண்ணலான்னா, அதே நிலத்தில் வந்து வரிசைக்கு வரிசை 1 மீட்டர் இடைவெளியில் நம்ம வந்து மரங்கள் நடலாம். அது அகத்தி, சித்தகத்தி, கருவேலம், வெல்வேல், கொடுக்காப்புளி இந்த மாதிரி மரங்களை வந்து நட்டோம்னா அந்த மரங்களை வந்து மரங்களாக வளர விடக்கூடாது. ஒரு வேலி ஓரமாகவும் இதே மாதிரி மரங்களை பல வகையான மரங்களை நடலாம். 5 மீட்டர் இடைவெளியில் மரங்களை நட்டுட்டு இதை வந்து கிட்ட 6 மாதத்தில் பக்கவாட்டில் வரக்கூடிய கிளைகள்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கணும். 6 மாதம் கழிந்து நடுவில் இருக்கக்கூடிய மெயின் தண்டை வந்து வெட்டிட்டோம்னா அதுலேருந்து மேலே தலைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தலையை மாதம் மாதம் நம்ம வெட்டி போடலாம். இது வந்து மிக புரதம் நிறைந்த தலைகள். அதனால் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. மரங்களை பராமரிக்கிறது ரொம்ப எளிது. அதுக்கு தனியாக பிரத்யேகமாக நம்ம வந்து பாதுகாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. செலவு ரொம்ப குறைவு. ரெண்டாவது ஆண்டுலேருந்து தீவன மரங்கள்லேருந்து நல்லாவே பசுந்தீவனம் கிடைக்கும். இதை மாதிரி கீழே வந்து மேய்ச்சல் தரையை உண்டு பண்ணிடுறோம். இடைவெளியில் வந்து நம்ம வந்து பசுந்தீவன மரங்களையும் கொஞ்சம் இடைவெளி விட்டு பண்ணுறப்ப ரெண்டுமே உங்களுக்கு புரதமும் கிடச்சிரும், மாவுச்சத்தும் கிடச்சிரும் புல் வகையிலேருந்து. இது வந்து மிகச்சிறந்த மேய்ச்சலுக்கு உகந்தது செம்மறி ஆடுகளுக்கு. இதே மாதிரி சில விவசாயிகள் சில கிராமங்களில் வந்து மாந்தோப்பு, பலா, கொய்யா அந்த மாதிரி தோப்புகள்லாம் இருக்குது. அதுலேயும் நல்ல வளர்ந்த மரங்களில் பழத்தோட்டத்தில் இடையில வந்து நம்ம இந்த மாதிரி செம்மறி ஆடுகளுக்கு நேரடியாக மேய்ச்சல் தரையை உருவாக்கலாம். முக்கியமான புல் வகைகளையும் பயிர் வகையும் கலந்து பண்ணுறப்ப அது வந்து மிக சிறப்பாக அமையும். அதே மாதிரி இப்போ கொட்டகைகளையும் இப்போ சமீப காலமாக செம்மறி ஆடுகளை கொட்டகைகளை வளர்க்குறாங்க. அப்போ மேய்ச்சலுக்கு அந்த ஆடுகளை விட மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப அதுக்கு வந்து இறைச்சியின் அளவும் அதிகமாக கிடைக்கும். ஆனால் கண்டிப்பாக கொட்டைகளை வளர்க்குறப்ப நம்ம வந்து கண்டிப்பாக பிரத்யேகமாக தனிப்பயிராக பசுந்தீவனத்தை வளர்த்து வெட்டி கொடுத்தாகணும். அது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்படி பார்க்குறப்ப அதில் வந்து முக்கியமான பயிர்கள் நிறைய இருக்குது. அதிக மகசூல் தரக்கூடிய புல் வகைகள்லாம் இருக்குது. கம்பு நேப்பியர் ஒட்டுப்புல் கோ 5, கோ 6லாம் ஹெக்டருக்கு கிட்டத்தட்ட 400 டன் வரை நமக்கு மகசூல் கிடைக்கும். கினியா புல்லும் அதே மாதிரி 300 டன்னுக்கு மேலே மகசூல் கிடைக்கும். மானாவாரிய நிலமாக இருந்து நமக்கு இரவையில் தண்ணீர் வசதி இல்லைன்னா கோ 2 அப்படிங்கிற ஒரு கொழுக்கட்டை புல்லை பயிர் பண்ணலாம். அதுபோக தானிய வகை பயிர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தீவனச்சோளம் கோ 31, கோ FS 29 போன்ற ரகங்கள் இதெல்லாம் பல அறுவடை பண்ணலாம். வெட்ட வெட்ட மீண்டும் மீண்டும் வந்துக்கிட்டே இருக்கும். ஹெக்டேருக்கு கிட்ட 165 டன் வரை மகசூல் கிடைக்கும். தீவன மக்காச்சோளம், இப்போ தீவனச்சோளம் கோ 31, கினியா புல், கம்பு நேப்பியர் ஒட்டு புல்லெல்லாம் பல வருடமாக நீங்கள் பராமரிக்க முடியும். கிட்டத்தட்ட 3 வருஷம் 4 வருஷம் வயலில் அந்த மாதிரி நிலத்தை நீங்கள் பிரத்யேகமாக பசுந்தீவனத்துக்காக ஒதுக்க முடியும் அப்படின்னா அதை போகலாம். இல்லை ஒரு பருவத்தில் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னா தீவன மக்காச்சோளம் பண்ணலாம், தீவன கம்பு பண்ணலாம், ஆப்பிரிக்கன் நெட்டை அப்படிங்கிற ஒரு தீவன சோளம் அதை வந்து பயிர் பண்ணலாம். அது போக பயிர் வகை தீவனத்தில் முக்கியமாக குதிரை மசால் கோ 4 என்ற ஒரு ரகம். வேலி மசால் வந்து மிக சிறந்தது. எல்லா தட்பவெப்ப நிலைக்கும் தமிழ்நாட்டுக்கு உகந்தது வேலி மசால். குதிரை மசாலை விட வேலி மசால் உகந்தது. அதில் கோ 2 என்ற ரகம் வந்து மிக சிறந்தது. இது வந்து பல்லாண்டு பயிர். அதே மாதிரி ஓராண்டு பயிர் ஒரு பருவத்துக்கு நம்ம பண்ணணும்னா தட்டைப்பயிர் பண்ணலாம். கோ FC 8, கோ 9 என்ற ரகங்கள் இருக்கிறது. மானாவாரியிலையும் வேலி மசால் தட்டைப்பயிர் பண்ணலாம். பல்லாண்டு பயிராக மானாவாரிக்கு வேணும்னா முயல் மசால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டைலோ என்ற பயிர், அது வந்து புரதம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய பயிர் வகை பசுந்தீவனம், அதையும் பண்ணலாம். அது போக தமிழ்நாட்டுக்கு ஏற்ற பல மரங்கள் இருக்குது. மர வகைகள் வந்து கலந்து செம்மறியாட்டு கொடுக்குறப்ப எல்லா விதமான சத்துக்களும் கிடைக்கும். தாது உப்புக்களும் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து டெஃபிஷியன்சி, அதாவது பற்றாக்குறை வந்து வர்றதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. அதனால் ஒரே மர வகைகள் கொடுக்காம அனைத்து மர வகைகள், புல் வகைகள், பயிர் வகைகளை கலந்து கொடுக்கறது மிக மிக சிறந்தது செம்மறி ஆட்டுக்கு. பிரதான விவசாய பயிராக நம்ம வந்து பண்ணணுன்னா கூட நிலத்தின் இப்போ அதாவது நார்மலாக நம்ம பயிர் செய்யக்கூடிய நிலத்திலேயே 10 மீட்டர் இடைவெளியில் நம்ம வந்து மரங்களை பண்ணலாம், பயிர் செய்யலாம். ஆனால் நான் முதல்ல கூறியபடி மரங்களை வந்து மரமாக வளர விடாமல் ஒரு 6 அடியில் வெட்டிட்டிங்கன்னா அதனுடைய நிழல் வந்து பட்டு பயிர் செய்ய முடியாமல்லாம் ஆகாது. அதனால் பயிரும் கிடைக்கும், லாபம் கிடைக்கும், மர வகைகள்லேருந்து நமக்கு புரதம் நிறைந்த தழைச்சத்தும் கிடைக்கும். அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியம் செம்மறி ஆடு வளர்ப்பில். அதனால் இது போக சில விவசாயிகளுக்கு வந்து நம்ம வந்து அதிகமான செம்மறி ஆடுகள் வளர்க்கணும் அப்படின்னா அவங்க பொதுவாக என்ன செய்யணும், அவங்களுடைய மேய்ச்சல் நிலத்தில் நம்பி வளர்க்குறாங்களா, மேய்ச்சல் நிலத்தில் வளர்ந்துருந்தால் மேய்ச்சல் நிலத்தில் உள்ள தீவன வகைகள் என்ன, அதை எவ்வாறு மேலாண்மை உத்திகள் செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்து தீவன சாகுபடிக்கான நிலத்தின் அளவு எவ்வளவு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எவ்வளோ ஆடுகள் வளர்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம முடிவு செய்யணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அசோலா, அதாவது தண்ணியில் வளரக்கூடிய ஒரு தாவரம் அசோலா வந்து மிக சிறந்த ஒரு பசுந்தீவனம். அது வீட்டுக்கு பின்னாடியே ஏதோ தண்ணி தேங்கி இருக்கிற இடங்கள்ல எல்லாம் வளர்க்கலாம். இல்லை சிறிய தொட்டி இருந்தால் கூட 2-3 ஆடு இருக்குன்னா ஒரு சிறிய தொட்டியில் கூட வளர்த்து அசோலாவை பண்ணலாம். ஹைட்ரோபோனிக்ஸ் அப்படின்னு மண் இல்லாமல் பசுந்தீவனம் உற்பத்தி செய்யக்கூடிய ஹைட்ரோபோனிக்ஸ் தொழில்நுட்பம் இருக்குது. அதுவும் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தில் இந்த லோ காஸ்ட் ஹைட்ரோபோனிக் என்று சொல்லக்கூடிய குறைந்த அளவிலான செலவில் செய்து தரக்கூடிய ஒரு வசதி இருக்கிறது. அந்த மாதிரி ஹைட்ரோபோனிக்ஸ், ஆனால் ஹைட்ரோபோனிக்ஸில் 1 கிலோ உற்பத்தி செய்கிறதுக்கு அதிகமான செலவாகும். கோடை காலத்தில் தவிர்க்க முடியாது, வேறு வழி இல்லை செய்யணும்னா ஒரு 2 மாதம் 3 மாதம் இதே மாதிரி செய்து நம்ம பாதுகாக்க முடியும். ஆக விவசாயிகளே, நீங்கள் வந்து இருக்கிற நிலங்களில் நல்ல விதமாக உபயோகப்படுத்தி தோப்புகள்லையும் மேய்ச்சல் தரையை உற்பத்தி பண்ணலாம். பொதுவான நிலங்கள்லையும் மேய்ச்சல் தரையை நல்ல பசும்புற்கள், பயிர் வகைகளை சேர்த்து பண்ணலாம். தனியாக பயிர் செய்வதாக இருந்தால் நல்ல வகையான கம்பு நேப்பியர் ஒட்டுப்புல், தானிய வகையான தீவன சோளம், முயல் மசால் பயிர் வகை, வேலி மசால் பயிர் வகை பயிர்கள் இது போன்று கலந்து நல்ல பயிர் செய்து சீரிய முறையில் செம்மறியாடு வளர்ப்பிற்கு உதவலாம். நீங்கள் இவ்வாறு செய்யும்போது கிட்டத்தட்ட 50% பல வகையான பசுந்தீவனத்தையும் மர வகைகளையும் கலந்து, மீதம் 50% புற்கள் மற்றும் புரதம் நிறைந்த பயிர் வகைகளை கலந்து அளிக்கும்போது மிக சிறப்பாக செம்மறியாடு வளர்க்க ஏதுவாக இருக்கும். வேளாண் கழிவுகளையும் இதோடு பயன்படுத்திக்கலாம். தாது உப்பும் தேவையான அளவு இதோடு கலந்து கொடுக்கும் பொழுது மிக மிக நல்ல முறையில் உங்களால் தீவன செலவையும் குறைத்து செம்மறி ஆடுகளில் வேகமான வளர்ச்சியும் எட்ட முடியும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
என்ன வெண்பாக்கா, செம்மறியாட்டிற்கான பசுந்தீவனங்கள் குறித்து சென்னை கால்நடை மருத்துவக் கல்லூரி உழவியல் துறை பேராசிரியர் மற்றும் தலைவர் முனைவர் VM Sankaran அவங்க சொன்ன தகவல்களை கேட்டீங்களா? இப்ப புரிஞ்சுதா உங்களுக்கு?
கேட்டேன் முத்தழகு. ஆனாலும் நான் உன் மேல கோமா தான் இருக்கேன். இந்த தகவலை முன்னாடியே நீ என்கிட்ட ஏன் தெரிவிக்காம விட்ட?
அக்கா, உங்ககிட்ட சொல்லாம விட்டது என் தப்பு தான். அதான் இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. இன்னைக்கு செம்மறியாடு வளர்ப்பு நம்ம பொருளாதாரத்தை உயர்த்துறதுல முக்கிய பங்கு வகிக்குது. அதுவும் நாம சொந்த காலில் நின்று வருமானத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப பெரிய உதவிகரமா இருக்கு.
ஆமா முத்தழகு, சரியாத்தான் சொல்ற. அதுவும் இவர் சொன்ன மாதிரி பசுந்தீவனங்களை நாமளே உற்பத்தி பண்ணி கொடுத்தா நல்ல ஆரோக்கியமான முறையில வளர்த்து லாபம் பார்க்கலான்னு இப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்பாடா அக்கா, இப்பவாவது உங்க கோவம் போச்சா?
கோவம்லாம் போச்சு. ஆனா அடுத்த தடவை உன் பண்ணையில நீ எது செய்யறதா இருந்தாலும் என்கிட்ட நீ சொல்லாம செய்யக்கூடாது. என்ன புரியுதா?
கண்டிப்பா வெண்பாக்கா, இனி எதுவும் உங்ககிட்ட சொல்லாம நான் செய்யவே மாட்டேன்.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும். அந்த கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
அந்த கால்நடை நமது அதை கருத்துடன் காத்திட
பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
பால் வளம் பெருகிட செய்யும், தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
நாட்டில் நடமாடும் செல்வம் அவை நம் வறுமையை என்றும் வெல்லும்.
நாட்டில் நடமாடும் செல்வம் அவை நம் வறுமையை என்றும் வெல்லும்.
மாட்டையும் மாட்டையும் வளர்ப்போம், நல்ல மாற்றத்தை படைத்திட உழைப்போம்.
மாட்டையும் மாட்டையும் வளர்ப்போம், நல்ல மாற்றத்தை படைத்திட உழைப்போம்.
அந்த கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும். பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும். 100க்கு 100 நன்மை கால்நடைகளில் கிடைப்பது உண்மை.
100க்கு 100 நன்மை கால்நடைகளில் கிடைப்பது உண்மை.
வீட்டுக்கு வீடு சிறப்பு, ஏர் உழவுக்கு எருதுகள் சிறப்பு.
வீட்டுக்கு வீடு சிறப்பு, ஏர் உழவுக்கு எருதுகள் சிறப்பு.
அந்த கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
அதை
பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
குறுவை பருவ நெற்பயிரில் உயர் விளைச்சலுக்கான உழவியல் நுட்பங்கள்.
குறுவை பருவத்தில் உழவர்கள் குறுகிய கால வயதுடைய நெல் ரகங்களை பயிரிடுவர். இந்த பட்டத்திற்கு உகந்த ரகங்கள் ஆடுதுறை 36, 37, 43, 45, 53, 55, 57 மற்றும் TKM 9, 15, அம்பை 16, திருச்சி 2, 5, கோ 51, 54, 55, திருப்பதி சாரம் 5, மதுரை 6, கோ RH 3 என்ற வீரிய ஒட்டுநெல் ஆகும். இதற்கான நாற்றங்கால் பரப்பை பற்றி தெரிந்து கொள்வோம். ஒரு ஏக்கர் நெற்பயிர் நடவிற்கு 8 சென்ட் தண்ணீர் வசதியுடன் கூடிய நிலம் தேவை. ஒரு ஏக்கருக்கு 24 கிலோ விதை அளவு தேவை. விதை நேர்த்தியானது பேசில்லஸ் சப்டிலிஸ் 1 கிலோ விதைக்கு 10 கிராம் என்ற அளவில் 1 லிட்டர் நீரில் கரைத்து 10 மணி நேரம் விதையை ஊற வைத்து நீரை வடிகட்டி பின்னர் விதைக்க வேண்டும். இம்முறையினால் இளம் வயதில் பாதிக்கக்கூடிய நோய்களிலிருந்து 40 நாட்கள் வரை பாதுகாப்பு கிடைக்கும். அசோஸ்பைரில்லம் மற்றும் பாஸ்போபாக்டீரியா ஆகிய நுண்ணுயிர் உரங்களை தலா ஒரு பாக்கெட் வீதம் போதுமான அளவு தண்ணீருடன் சேர்த்து விதைகளை விதைப்புக்கு முன் ஒரு நாள் முழுவதும் ஊற வைத்து பின்பு விதைக்க வேண்டும். இந்த உயிர் உரங்கள் பயிருக்கு ஊட்டச்சத்தை கொடுக்கிறது. இதன் மூலம் 25% உரத்தை குறைக்கலாம். நடவு வயல் பராமரிப்பை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாவதாக நிலம் தயாரித்தல். சேற்று உழவு செய்வதற்கு ஓரிரு நாட்கள் முன்பே தண்ணீர் தேங்கி நிற்கும் அளவிற்கு நீர் பாய்ச்சுதல் வேண்டும். பின்னர் சேற்று உழவு செய்ய வேண்டும். இதற்கான நாற்றின் வயதானது 18 முதல் 22 நாட்களான நாற்றுக்கள் நடவு செய்ய ஏற்றது. 40 லிட்டர் தண்ணீரில் 1 கிலோ அசோஸ்பைரில்லம், 1 கிலோ பாஸ்போபாக்டீரியா மற்றும் 1 கிலோ பேசில்லஸ் சப்டிலிஸ் கலந்த கரைசலை தயாரித்து இக்கரைசலில் நாற்றுகளின் வேர்பாகம் நன்கு நனையுமாறு 1 மணி நேரம் வைத்திருந்து நடவு செய்ய வேண்டும். மீதமுள்ள கரைசலை நடவு வயலிலேயே விட வேண்டும். இதற்கான பயிர் இடைவெளியானது 15 × 10 சென்டிமீட்டர். நாற்றுகளின் எண்ணிக்கையானது ஒரு குத்துக்கு 2 முதல் 3 நாற்றுக்கள் ஆகும். நீர் நிர்வாகத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். நெற்பயிருக்கு சாதாரணமாக காய்ச்சலும் பாய்ச்சலுமாக நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். அதாவது மண்மறைய நீர் கட்டுதல் நடவு செய்த முதல் 10 நாட்களில் மிக முக்கியம். பின்னர் சுமார் 1 முதல் 2 சென்டிமீட்டர் அளவிற்கு நீர்ப்பாசனம் செய்து வயலில் சிறு கீறல்கள் ஏற்படும் தருணம் அடுத்த முறை நீர் பாய்ச்சுதல் வேண்டும். இம்முறையை பூங்கதிர் உருவாகும் பயிர் பருவம் வரை பின்பற்றப்பட வேண்டும். அதன் பிறகு பயிர்கதிர் உருவாகும் தருணத்தில் இருந்து அறுவடை நிலை வரை 4 முதல் 5 சென்டிமீட்டர் அளவிற்கு நீர் பாய்ச்சி கட்டிய நீர் மறைந்தவுடன் மீண்டும் நீர் கட்டிவிட வேண்டும்.
உர நிர்வாகத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாவதாக இயற்கை உரமிடல். ஒரு ஹெக்டேருக்கு தொழு உரம் 5 டன் அல்லது பசுந்தாள் உரம் 2.5 டன் இட வேண்டும். பசுந்தாள் உற்பத்தி ஏக்கருக்கு 2.5 டன் என்ற அளவை எட்டியிருந்தால் அதனை அப்படியே மடக்கி உழுதுவிட வேண்டும். உழுவதற்கு இரும்பு கலப்பையோ அல்லது நாட்டு கலப்பையோ பயன்படுத்தலாம். அத்தருணத்தில் நடவு வயலில் குறைந்தபட்சம் 1 அங்குலம் தண்ணீர் தேக்கப்பட வேண்டும். பசுந்தாள் உரம் மண்ணினுள் நன்கு மறையுமாறு உழ வேண்டும். அசோலா 100 கிலோ என்ற அளவில் நட்ட 3-இலிருந்து 5 நாட்களுக்குள் பரவலாக தூவ வேண்டும். அசோலா வளர்ச்சியடைந்த நிலையில் நெல்லிற்கு களை எடுக்கும் தருணத்தில் ரோட்டரி களை எடுப்பானை கொண்டோ அல்லது காலாலோ மண்ணிற்குள் மிதித்து விடுதல் வேண்டும். அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா மற்றும் பேசில்லஸ் சப்டிலிஸ் ஒவ்வொன்றும் 1 கிலோ என்ற அளவில் எடுத்து 25 கிலோ மக்கிய தொழு உரத்துடனோ அல்லது மணலுடனோ நன்கு கலந்து நடவிற்கு முன் சீராக தூவிவிட வேண்டும். இதனால் பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைப்பதுடன் பூச்சி மற்றும் நோய்களும் கட்டுப்படுத்தப்படுகிறது. தழை சத்து மற்றும் சாம்பல் சத்தை பிரித்து இடுதல் அவசியம். தழை சத்தையும் சாம்பல் சத்தையும் 4 பிரிவுகளாக முறையே கடைசி உழவின் போது தீவிர தூர்க்கட்டும் பருவம், கதிர் உருவாகும் பருவம் மற்றும் கதிர் வெளிவரும் பருவத்தில் இடுதல் வேண்டும். தழை சத்தை இலைவண்ண அட்டையை பயன்படுத்தி தேவைக்கு ஏற்றவாறு இடுதல் வேண்டும். துத்தநாக சல்பேட் உரமிடுதல் அவசியம். ஏக்கருக்கு 10 கிலோ துத்தநாக சல்பேட்டை 25 கிலோ மக்கிய தொழு உரத்துடனோ அல்லது மணலுடனோ நன்கு கலந்து நடவிற்கு முன் தூவ வேண்டும். நடுநிலையான மற்றும் சுண்ணாம்பு தன்மையுள்ள மண் வகைகளுக்கு ஏக்கருக்கு 200 கிலோ அளவில் ஜிப்சம் கடைசி உழவின் போது இட வேண்டும். கதிர் உருவான தருணத்திலும் மீண்டும் 10 நாட்கள் கழித்தும் இலை வழி உரமாக யூரியா 2 கிலோ, DAP 4 kilo மற்றும் பொட்டாஷ் 2 கிலோவை 200 லிட்டர் தண்ணீரில் கலந்து தெளிக்க வேண்டும். களை நிர்வாகம் பற்றி தெரிந்து கொள்வோம். களை முளைப்பதற்கு முன் பயன்படுத்தும் களைக்கொல்லிகளான பியூட்டாக்ளோர் 1 லிட்டர் அல்லது பிரிட்டிலாக்ளோர் 0.5 லிட்டர் என்ற அளவில் 20 கிலோ மணலுடன் கலந்து சீரான தண்ணீர் நிறுத்தி நட்ட 3 முதல் 4 நாட்களுக்குள் தூவிவிட வேண்டும். களைகள் முளைப்பதற்கு முன்பே இடப்பட வேண்டிய களைக்கொல்லிகள் இடப்படாத தருணத்தில் நட்ட 15 முதல் 20ஆம் நாளில் களைக்கொல்லிகள் இடலாம். நடவு செய்யப்பட்ட ரகத்தில் வயதை பொறுத்து அறுவடை காலத்திற்கு 7 நாட்கள் முன்பாக நீர் தேங்கி நிற்காமல் பார்த்து கொள்வது அறுவடைக்கு நல்லது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பச்சை இலையிலே முட்டை 100க்கும் மேல் தாயந்து பூச்சி போடும். பச்சை இலையிலே முட்டை 100க்கு மேல் தாயந்து பூச்சி போடும். அவை இட்ட வாரத்திலே முட்டைக்குள்ளிருந்து இளமஞ்சள் புழுக்கள் காணும். அவை இட்ட வாரத்திலே முட்டைக்குள்ளிருந்து இளமஞ்சள் புழுக்கள் காணும். வாயில் சுரக்கும் திரவத்தை இறக்கும் கயிறாக்கி தொங்கி தண்டினை சேரும். வாயில் சுரக்கும் திரவத்தை இறக்கும் கயிறாக்கி தொங்கி தண்டினை சேரும். துளைத்து தண்டின் மையத்தில் பிழைத்து கூட்டு புழுவும் தழைத்தந்து பூச்சியாகும். துளைத்து தண்டின் மையத்தில் பிழைத்து கூட்டு புழுவும் தழைத்தந்து பூச்சியாகும். ஆ நெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி. தெல்லு பயிரிலே தொல்லை கொடுத்திட துள்ளும் குருத்து பூச்சி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.